தென்னகம் மீது சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தென்னகம் மீதில் சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தாய்மொழி காத்து தன்மானம் பேணி தலை நிமிர்ந்து நடை போடவே, விண்ணக வீதி பொன்மயமாக விடுதலை கீதம் பண்ணோடு பாடி ஓடி வருகிறான் உதய சூரியன்.
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். நான் கண்ட கலைஞர் 100 என்ற சொற்றொடரின் 44வது நாள். வழக்கம் போல ஒரு கலைஞருடைய பொன்மொழியோடு நிகழ்ச்சியை தொடங்கலாம் என்று கருதுகிறோம். கலைஞர் அடிக்கடி சொல்லுவார், என்னால் கழகத்திற்கு என்ன லாபம், நான் என்னுடைய கழகத்திற்கு என்ன செய்தேன் என்று எண்ணி செயல்படுபவன் கழகத்தினுடைய இரத்த நாளம். இந்த கழகத்தால் எனக்கு என்ன லாபம் கிடைத்தது, எனக்கு எவ்வளவு கிடைக்கும் என்று எண்ணுகிறவன் கழகத்திலே வளர்கிற புற்றுநோய் என்று பல முறை பொதுக்கூட்டங்களிலே சொல்ல கேட்டிருக்கிறேன். அதுவே பொன்மொழியாக பிற்காலத்திலே வழங்கி வருகின்றது. அருமையானவர்களே, தர்மபுரி என்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தல் 65 வந்தது. 65 இடைத்தேர்தல், அதாவது ஆரம்ப கட்டத்திலே மிகப்பெரிய இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தது. தமிழகம் முழுவதும் பிணங்கள் விழுந்தன, தண்டவாளம் தகர்க்கப்பட்டது, தபாலாவின் தகனமானது என்றெல்லாம் நடந்த சுதந்திர போராட்டத்தை போல நினைவூட்டுகிற விதத்திலே பயங்கரமான இந்திய எதிர்ப்பு போருக்கு பின்னர் இந்த இடைத்தேர்தல் வருகிறது. ஆகவே மக்கள் எல்லாரும் எதிர்கட்சிக்கு ஆதரித்து ஓட்டளிப்பார்கள் என்று எண்ணிக்கொண்டிருந்த நேரத்தில் தருமபுரியில் ஆளுங்கட்சி ஜெயிக்கிறது. அப்பொழுது கலைஞர் பாதுகாப்பு சட்டப்படி சிறைச்சாலையில் இருந்த நேரம் என்று கருதுகிறேன். அந்த நேரத்தில் அந்த வெற்றி செய்திக்கு பிறகு அவர் விடுதலையாகிறார். விடுதலையானவுடன் எல்லாருமே ஆளுங்கட்சியினர் ஒரு பரிகாசமாக செய்தார்கள். என்னதான் நீங்கள் போராட்டம் நடத்தினாலும் மக்கள் எங்கள் பக்கம்தானே இருக்கிறார்கள் என்று அவர்கள் ஒரு ஏளனத்தோடு சொன்னது போல் இருக்கிறது. அப்பொழுதுதான் அவர் மதுரையில் நடந்த கூட்டத்திலே சொன்னார், தருமபுரி தான் தமிழகம் அல்ல, என்று புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது உலக மகா யுத்தத்திலே அச்சு நாடுகள், நேச நாடுகள் என்று இரண்டு நாடுகளாக உலகம் பிரிந்தது. ஹிட்லரும் ஜப்பானியரும் சேர்ந்து பிரான்சிலே குண்டுமழை பொழிந்தார்கள், லண்டனிலே குண்டுமழை பொழிந்தார்கள். ஒவ்வொரு இடத்திலும் அவர்கள் வெற்றி பெற்றுக் கொண்டே வருகிறார்கள். ஐரோப்பிய நாடுகள் அனைத்தையும் அவர்கள் கைப்பற்றி விடுவார்களோ என்று கருதிய சூழ்நிலை இருந்தது. இறுதியிலே இதையும் கைப்பற்றி விடுவோம் என்று மாஸ்கோ சென்றார்கள். மண்டையிலே அடிபட்டு விழுந்தார்கள். அதுபோல தருமபுரியிலே நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் என்று எண்ணி 67இலே வெற்றி பெற்று விடலாம் என்று கருதிவிடார்கள். தருமபுரிதான் தமிழகம் அல்ல. தமிழகம் என்ற தொகுதி முழுவதும் எந்த அளவிலே மக்களுடைய எண்ண ஓட்டங்கள் இருக்கிறது என்பதை நாங்கள் அறிவோம். நிச்சயமாக 67இலே அதற்கு நீங்கள் சரியான விலை கொடுத்து ஆக வேண்டும் இந்த இந்திய எதிர்ப்புக்கு என்று மதுரையிலே அவர் சொன்னதாக எனக்கு ஒரு நினைவு. அந்த அளவுக்கு அவர்கள் அந்த உடனுக்குடன் அந்த பதில் அவர்கள் கொடுத்த ஒரு ஆறுதலாக இருக்கும் கழகத்திற்கு. இவ்வளவு போராட்டத்துக்கு பிறகும் கூட, இவ்வளவு உழைப்பிற்கு பிறகும் கூட நாம் தோற்று போனோமே என்றால் ஒரு தொகுதி மட்டுமே உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்ள முடியாது. சில சமய விதிவிலக்குகள் வழிகாட்டிகளாக இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது, இருக்கவும் முடியாது. அந்த அடிப்படையிலே இதெல்லாம் ஒரு தருமபுரி ஒரு விதிவிலக்கு என்று அந்த நேரத்திலே அவர் சொன்னார். அவர் ஒவ்வொரு கட்டத்திலும் தன்னுடைய சாதுரியமான பேச்சுக்களை அவர் நடத்தி கொண்டு வந்தார். அதற்கு பிறகு அவர் பொருளாளராக இருக்கின்ற காரணத்தினாலே ஒவ்வொரு இடத்திலும் நிதி சேகரிப்பதற்கு மிகவும் கராராக இருப்பார். சிரித்துக் கொண்டே கேட்பார். யாரும் அப்பொழுதுதான் போட்டோ எடுக்கிறது இப்பொழுது போல செல்போனில் எடுப்பது போல இருக்காது. அவர் இந்த போட்டோ எடுக்கிறதால் தேர்தல் நிதி எவ்வளவு தருவாய் என்று கேட்டுதான் போட்டோ எடுக்கவே அனுமதிப்பார். போட்டோவுக்கு 100 ரூபாய், பொதுக்கூட்டத்திற்கு 500 ரூபாய், கொடியேற்றுவதற்கு எவ்வளவு ரூபாய் என்று ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு கட்டணம் வைத்து வைத்திருப்பார்.
காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன்.
தேர்தல் நிதி சிறுக சிறுக சேகரித்து தேனை சேகரிப்பது போல சேகரிக்கிறேன் என்று சொல்லுவார். தொந்தரவுக்குள்ளும் ஒரு சுகம் கண்டேன் தோழி என்று பாரதி பாவேந்தருடைய அந்த பாடலையும் நினைவுபடுத்தி சொல்லுவார். அந்த அளவுக்கு அவர் எல்லாவற்றிலும் தன்னுடைய சாதுரியமான சொல்லாற்றலால் தோழர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அலை கடல் என அவர்கள் நிதிகளை கையில் இருக்கிறது 1 ரூபாய் 2 ரூபாய் எல்லாம் கொடுப்பார்கள். அதெல்லாம் முரசொலியிலே வரும்.
அந்த அளவுக்கு அண்ணாவுக்கும் அதில் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சி என்னென்றால், ஒரு மோட்டார் அதிபரிடத்திலே வாங்கினால் அவருடைய ஒரு ஓட்டு தான் கிடைக்கும். ஆனால் அந்த மோட்டாரை செய்கிற தொழிலாளர்கள் 1000 என்றால் 1000 ஓட்டு நமக்கு கிடைக்கிறது. அவர்கள் தருகிற எட்டனா ஒரு ரூபாய் கூட நமக்கு பரவாயில்லை, நாளைக்கு அவர்கள் ஆதரிக்கிறார்கள், அவர்களுடைய வாக்கு கிடைக்கும் என்று இருக்கிற முறையிலே அவர்கள் இருப்பார்கள். அந்த அளவிலே 64, 65, 66 அவர்கள் வேகமாக பணியாற்றினார்கள். இதற்காக வெளி மாநிலத்துக்கு கூட பம்பாய்க்கு சென்று கூட நிதி சேகரித்து வந்தார்கள் கலைஞர் என்ற அளவிலே. அவ்வாறு ஒவ்வொரு கட்டத்திலும் அரசியல் கூட்டத்திலும் சரி, இலக்கிய கூட்டங்கள் என்றாலும் சரி, மாணவர்கள் மத்தியிலே மாணவர் மன்றத்திலே பேசுகிற உரை என்றாலும் சரி, ஒவ்வொரு இடத்திலும் சூழலுக்கு ஏற்றவாறு அருமையாக தன்னுடைய சொல்லாற்றலை கொடுத்து ஒவ்வொருவரும் கலைஞர் கலைஞர் என்று உச்சரிக்கிற விதத்திலே தன்னுடைய கழகத்தையும் இயக்கத்தையும் தன்னையும் வளர்த்து கொண்டார் அந்த நேரத்திலே கலைஞர் என்ற தகவலோடு நாளை சந்திப்போமா? வணக்கம்.
காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன்.